ஐயப்பா, மொத்தமாக நக்கிட்டு போயிரும் போலிக்கே. எப்படி திருநிதி வாங்குறது, எப்படி வாயில் வாக்கொட்டை போடுறது, எப்படி ஈழ பிச்சை எடுக்கிறது? ஐயப்பா, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணுமே. அவ்வளோ டயலாக்லாம் பேசணுமாப்பா. பஞ்சு டயலாக்கு, நெஞ்சு டயலாக்கு, பிட்டு கதை, குட்டி கதைலாம் பேசணும். அப்படி இருந்தும் போகிறாங்களா? சரி, கறிக்கஞ்சி தான் கரெக்டாக இருப்பேன். டேய் கறிக்கஞ்சி, என்ன பண்ணுற? வீடியோ போட்டுக்கிறியா? கிழிச்ச. ஆமாம், நீ அப்படியே போட்டு வீடியோ போட்டு கருத்தியலை அள்ளி தெளிச்சிட்டாலும், அப்படியே அறுவடை பண்ணி அறுத்து தள்ளிட்டாலும், நான் சொல்கிற முதல் கேள்றா. நீ என்ன பண்ணுறன்னா, ட்விட்டர் வலைத்தளத்தில் போய் தலையே போனாலும் கடைசி வரைக்கும் தன்மான தமிழன் சீமானுடன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை போட்டுட்டு வா. ஆமாம், அதை செய்யும் முத, இல்லாட்டி மொத்தம் நக்கிட்டு போயிரும் பார்த்துக்க. சரிடா, சரி, ஓகே, வை. ஸோ இந்த மாதிரி தாங்க நாம் கூமுட்டை கட்சியினுடைய தற்குறி தம்பிய சமூக வலைத்தளங்களை ஓக்காதுன்னு இந்த மாதிரிலாம் பதிவுகள் போட்டுக்கு இருக்கிறாங்க. அதாவது இன விடுதலையே கடைசி வரைக்கும் எங்களுடைய இலக்கு அப்படின்ற மாதிரி ஒருத்தர் எழுதிக்கிறீங்க. இன்னொருத்தன் பார்த்தா அப்படின்னா, தம்பி இது குட்டி கதை சொல்ல வந்தவன் இல்லை, நாங்க விட்டு கதை. விட்டு கதை கிடையாது. நிஜமாவே சிரிப்பு வருது எனக்கு. அதாவது நாகப்பட்டினத்தில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஒரு 100க்கும் மேற்பட்ட நாம் கூமுட்டை கட்சியை சார்ந்த தம்பிகள் தவெக கட்சிக்கு விஜய் கட்சிக்கு மாறி போயிட்டாங்க. அதனால நாம் கூமுட்டை கட்சியில் இருக்கிற அந்த முன்னணி பொறுப்பாளர்கள் என்ற போர்வையில் இருக்கிறவங்க எல்லாம் இப்படிதான் சமூக வலைதளத்தில் எழுதி திரிகிறாங்க. இன்னும் சொல்ல போறாங்க, நம்ம அண்ணன் ரவி மார்டின் சரக்கை போட்டு எங்க உட்காந்துருக்காருன்னு தெரியல. சரி, அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். அதற்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்குது, அது என்னன்னு பார்த்தலாம். அதே மாதிரி குறிப்பாக இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய தம்பியை எதற்காக தவெகவுக்கு போனாங்க, அதுக்கு ஒரு சில காரணங்கள்லாம் இருக்குது. அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விஜய் அவர்கள் மாநாடு தொடங்குவதற்கு முன்னாடி வரைக்கும் நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தம்பியை வளர்த்து விட வேண்டியது என்னுடைய தலையாய கடமை, அண்ணன் காத்துக்கிட்டே இருப்பேன், இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டே இருப்பேன், தம்பி எப்போ வேணாலும் வந்து என் கூட சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இலவு காத்த கிளி மாதிரி காத்து கொண்டிருந்த Seeman அவர்களுக்கு விஜய் அவர்கள் டாட்டா பாய் பாய் காட்டிட்டு தனியா வந்து போயிட்டாரு. சரி, அதே மாதிரி இது பஞ்சு டயலாக் கிடையாது தம்பி, நெஞ்சு டயலாகு அப்படின்ற மாதிரி காக்கா வலிப்பு வந்த மாதிரி கத்தி கொண்டிருந்த சீமானுக்கு மிகப்பெரிய ஆப்படிக்கும் விதமாக நாகப்பட்டினத்தில் இருக்கிற இந்த நாம் கூமுட்டை கட்சியை சார்ந்த 100க்கும் மேற்பட்ட தம்பிகள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, விஜயுடைய கட்சியில போய் தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க.
வழக்கமாக நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman என்ன பண்ணுவார், எல்லாத்தையுமே கிரீஸ் டப்பா வந்து மாற்றி விடுவார். நீ என் கட்சிக்கு வேணாம் போ, என் பொண்டாட்டிக்கு பிடிக்கலனா நீ போ, என் மாமியாருக்கு பிடிக்கலனா நீ போ, என் வீட்டில் வேலை பார்க்குற ஒருத்தருக்கு பிடிக்கல, உன்னை பற்றி பிடிக்கலனா நீ கிளம்பி போ அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman தான் வழக்கமாக எல்லாத்தையுமே வந்து கிரீஸ் டப்பா மாற்றி விடுவார். ஆனால் இன்னைக்கு 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman ஐ கீழங்கொப்பை நண்டு வறுத்துட்டு இருக்காரு பாரு அப்படின்ற மாதிரி குனிய வச்சு குதிரை ஏறி போயிட்டாங்க. சரியா? ஸோ அதனால நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman விரக்தியில் இருந்து கொண்டிருப்பதாக ஒரு சில தகவல். அதே மாதிரி கரிகஞ்சி உள்ளிட்ட இன்னும் ஒரு சில நபர் எல்லாத்துக்குமே போனை போட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தலையே போனாலும் கடைசி வரைக்கும் தன்மான தமிழன் Seeman அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி பஞ்சு டைலாக் எழுதுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பதாக ஒரு சில தகவல்கள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் முட்டை கட்சியிலேருந்து இந்த தம்பிகள் எல்லாமே ஏன் விஜய் கட்சிக்கு போனாங்க அப்படின்ற மாதிரி நாம ஒரு சில அனலைட்டிக்கல்லாம் பண்ணி வச்சிருக்கோம். அந்த அனலைட்டிக்கல் என்ன அப்படின்றத நம்மளுடைய பார்வையிலிருந்து ஒரு சில தரவுகள்லாம் சொல்லிடுவோம். அதாவது நம்ம நாம் முட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman உடைய அந்த கட்சியினுடைய இலக்கு என்ன அப்படின்னா தமிழ் தேசியம். எதை மையப்படுத்தி அரசியல் பண்றாருன்னா தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி தான் மையப்படுத்தி அரசியல் பண்றாரு. இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கைக்கு பின்னாடி இருக்கின்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா ஈழ விடுதலை. அந்த ஈழ விடுதலையை மையப்படுத்தி தான் நம்ம நாம் முட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman அவர்கள் தொடர்ச்சியாக வந்து அரசியல் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல இந்தியா என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலப்பரப்புக்கு உள்ளதான் தமிழ்நாடு என்று சொல்லப்படுகின்ற அந்த மாநிலம் வந்து இருக்குது. அப்போ ஒரு மாநிலத்தினுடைய ஒரு முதலமைச்சராக ஒருவேளை நம்ம நாம் முட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman அவர்கள் வந்தாலும் கூட நாம் முட்டை கட்சியுடைய குடிகாரன் Seeman இலங்கைட்ட போய் அங்க இருக்கிற பிரதமர்கிட்ட பேசி எங்களுடைய தமிழர்களுக்கு நீங்க வந்து தனி நாடு கொடுங்க அப்படின்ற மாதிரி பேச முடியுமா? வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஏன்னா இரு நாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் இந்த விஷயம் அப்படின்றப்ப இந்திய நாட்டினுடைய ஒரு பிரதமர் தான் பேச முடியும். அதே மாதிரி இலங்கை நாட்டினுடைய ஒரு பிரதமர் தான், ரெண்டு பேரும் தான் பேச முடியும். நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் சார்பாக நம்ம இந்திய நாட்டினுடைய அரசாங்கத்திற்கு ஒரு டிமாண்ட் வேணா வைக்கலாம், டிமாண்ட் வைக்கலாம், கோரிக்கை வைக்கலாம். நீங்க தமிழர்களுடைய பிரச்சனையை பத்தி பேசுங்க, தனி நாடு வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி கோரிக்கை வேண்டுமானா வைக்கலாம். ஆனா நாமளே போய் ஒரே நாள்ல நம்ம அன்னை குடிகாரன் Seeman சொல்ற மாதிரி நான் மட்டும் முதலமைச்சர் ஆனேன் அப்படின்னா நெய்தல் படைகள் எல்லாமே கூட்டிட்டு போய் ஈழத்துல போர் தொடுத்து ஒரே நாள்ல ஈழத்தை நொட்டிட்டு வந்துருன்னு சொல்றா தெரியுமா? அதுக்கெல்லாம் பாசிபிள் கிடையவே கிடையாது. பாசிபிள் கிடையவே கிடையாது. வார்டு கவுன்சிலர் ஆவதற்கு கூட வக்கில்லாம தான் நம்ம அண்ணன் குடிகாரன் Seeman இருக்கிறாரு. ஆனா அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆவாராமா ஆகி நெய்தல் படைகள் எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் ஒரே நாள்ல ஈழத்துல போய் போர் தொடுத்து அங்க இருக்கிற ஈழத்தை ஃபுல்லா மீட்டு தனி நாடு அமைச்சு கொடுத்து வாராமா. அது வரைக்கும் வந்து அங்க இருக்கிற இலங்கைக்காரங்க கையில வாயில விரல வச்சுட்டு விரல் சூப்பிக்கு இருப்பாங்க அந்த அரசாங்கம்.
அப்ப இது பாசிபிளே கிடையவே கிடையாது. அப்ப பாசிபிள் இல்லாத விஷயங்களை பாசிபிள் இருக்கிற மாதிரியே இந்த நாம் முட்டை கட்சியுடைய தற்குறி தம்பிகள்கிட்ட பாடம் நடத்திக்கிட்டு அதன் மூலமாக திரள்நிதி வாங்கி வாயில வாக்கோட்டை போட்டு கொண்டிருந்த அந்த குடிகாரன் சீமானுடைய போலித்தனங்களை இந்த நாம் முட்டை கட்சியுடைய தம்பிகள் உணர்ந்ததன் விளைவுகளால தான் என்ன பண்ணியிருக்காங்க, தவெக கட்சிக்கு வந்து தாவிட்டாங்க. அதே மாதிரி நம்ம அன்னை குடிகாரன் சீமானுடைய அந்த தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கையை நீங்க எடுத்துக்கங்க. தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கையில தேசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தையே முதல்ல தமிழ் கிடையாது. தேசியம் அப்படின்னா தமிழ் கிடையாது. தேசியம் அப்படின்னா என்னன்னா தனி நாடு என்று பொருள்படும். அப்ப தமிழ் தேசியம் அப்படின்னா தமிழர்களுக்கென்று ஒரு தனி நாடு அப்படின்னு தான் பொருள்படும். அப்ப நம்ம நாம் முட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் Seeman அவருடைய இலக்கு என்னவாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னா தமிழ் தேசியம்னா தனி நாடு. அப்ப இந்திய தேசியத்தை, அதாவது இந்திய நாடை எதிர்த்து தான் நம்ம அன்னை குடிகாரன் Seeman வந்து போர் புரிந்திருக்க வேண்டும். தனி நாடு வேண்டும் என்று இலக்கை நோக்கி பயணப்பட்டிருக்க வேண்டும். ஏன்னா தமிழ் தேசியம் அப்படின்னா அது தனி நாடு என்று தான் பொருள்படும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அன்னை குடிகாரன் Seeman அவர்கள் இது நாள் வரைக்கும் இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற, அதாவது நம்ம அன்னை குடிகாரன் Seeman எப்போ வந்து இந்த அரசியலுக்குள்ள காலடி எடுத்து வச்சாரு, 2010 அந்த காலகட்டத்தில் காலடிக்குள்ள எடுத்து வைக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் தான் ஒரு 2-3 வருடத்திற்கு பின்பாக மோடி அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வராங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் நம்ம அன்னை குடிகாரன் Seeman தனி தமிழ்நாடு வேணும் அப்படின்ற மாதிரி மோடி அரசாங்கத்தை எதிர்த்து ஏதாச்சும் ஒரு டிமாண்டை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாரா அப்படின்னா இது நாள் வரைக்கும் இல்லை. அப்ப தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தைகளை எதற்காக நீங்க கொள்கையா ஏந்தி களமாடுறீங்க? இன்னும் சொல்லுவீங்க, இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் சொல்லுவீங்க, தமிழ் தேசியம்னா அது கிடையாதுங்க, தமிழர்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும். தமிழர்களுடைய உரிமையை நீங்க மத்திய அரசாங்கத்திலிருந்து எத்தனை முறை பாதுகாத்திருக்கிறீங்க? அந்த கேள்வி வரும் இல்லையா? தமிழர்களுடைய உரிமையை இந்த மத்திய அரசாங்கத்திலிருந்து, மோடி அரசாங்கத்திலிருந்து எத்தனை முறை நம் நாம் முட்டை கட்சியுடைய குடியாரன் Seeman போராட்டம் செஞ்சு காப்பாத்திருக்கிறாரு? ஏதாச்சும் ஒரு போராட்டம் மோடி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போராட்டம்? அப்ப தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தையை, அந்த கொள்கையை நீ எப்படி கையேந்த முடியும் முதல்ல? இந்த மாதிரி ஃப்ராடுத்தனங்கள் எல்லாமே உணர்ந்ததன் விளைவுகளால தான் இந்த நாம் முட்டை கட்சியுடைய தம்பிகள் என்ன பண்ணிருக்காங்க, தவெகவுக்கு தாவி இருக்கிறாங்க. ஏங்க ஒன்றும் கிடையாதுங்க, ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம தமிழ்நாட்டினுடைய உரிமையை இந்த மோடி அரசாங்கம் ஒவ்வொன்றா பறிச்சுக்கிருக்கிறாங்க. இந்த கல்வி உரிமைகள் இருக்கு இல்லையா, கல்வி உரிமைகள் எல்லாத்தையுமே, அந்த அதிகாரங்கள் எல்லாத்தையுமே மாநில பட்டியலிருந்து பிடுங்கி கொண்டு போய் மத்தியில் வச்சுக்கிட்டாங்க. அதுதான் கடந்த 2018 வருடம் வந்த கஸ்தூரி ரங்கன் தலைமையிலான தேசிய வரைவு கொள்கை. அந்த வரைவு கொள்கையின் அடிப்படையில் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய உரிமைகள் எல்லாத்தையுமே, அந்த ரைட்ஸ் எல்லாத்தையுமே கொண்டு போய் நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுடைய சென்ட்ரலை கொண்டு போய் குவிச்சுக்கிட்டாங்க அந்த அதிகாரங்கள் எல்லாமே. அதனால தான் இன்னமும் கூட தமிழ்நாட்டில் யூனிவர்சிட்டிஸில் வந்து துணைவேந்தர் பதவிகள் இருக்கு இல்லையா, அந்த துணைவேந்தர் பதவிகளில் எங்கிருந்தோ இருக்கிறவன் என்ன பண்றான், அப்ளை பண்றான், தமிழ்நாட்டுக்கு அப்ளை பண்றான், நான் வந்து துணைவேந்தரா வாரேன் அப்படின்னு சொல்லி வடமாநிலத்தை சார்ந்தவன் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணிக்கிறான். ஆனால் நம்மளால் நியமிக்க முடியல. அங்கே நமக்கு இந்த மண்ணுக்கு ஏற்ற ஒரு கல்வியாளரை வந்து நம்மளால் நியமிக்க முடியல. மாநில அரசாங்கத்துக்கு அந்த உரிமை இல்லை. ஏன்னா மொத்த அதிகாரத்தையும் கொண்டு போய் மத்திய அரசாங்கம் தன்னுடைய பட்டியலில் வச்சுக்கிட்டாங்க. அப்ப இதெல்லாம் மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிக்கும் விதமாக இருந்து கொண்டிருக்கின்ற செயல். அப்ப தமிழ் தேசியம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடுகின்ற குடிகாரன் Seeman, தமிழருடைய உரிமையை பாதுகாப்போம் என்ற பெயரில் ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற Seeman என்ன பண்ணிக்கணும், மோடி அரசாங்கத்துக்கு எதிராக எங்க மாநிலத்துக்கு என்று நீங்க தனி அதிகாரங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்க வேண்டும். கேட்டிருக்காரா? கேட்கவே இல்லை. ஆனா கடந்த ஒரு 10 வருடங்களாக ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத காங்கிரஸ் கட்சியை பார்த்து மட்டும் தான் நம்ம அன்னை குடிகாரன் Seeman வந்து கேள்வியில தூக்கி முன்னாடி வைப்பாப்புல. அப்ப இந்த மாதிரி ஒரு சில்லறைத்தனமான அரசியல் டைவர்ஷன் பண்ணுகின்ற அந்த குடிகாரன் Seeman பின்னாடி எப்படி இந்த இளைஞர்கள் வருவாங்க? அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்து டைவர்ட் ஆகி தானே போவாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்லலாம், ஆட்சி அதிகாரங்கள் எங்க கையில கிடையாதுல்ல, நாம் தமிழர் கையில வந்து ஆட்சி அதிகாரம் கிடையாது, ஆட்சி அதிகாரம் இருந்திருந்தா அப்படின்னா நாங்கள் நட்டமா நிப்பாட்டி இருப்போம். அரசியல்னா போது என்னன்றது தெரிஞ்சுக்கங்க. இந்த செந்தில் ஒரு படத்தில் போய் இப்படி உக்காந்துக்கிட்டு எல்லாரும் இந்த மலையை தூக்கி கை மேலே வைங்க, நீங்கள் வைங்க நான் தூக்கி காட்டுறேன், எனக்கு அதிகாரம் வந்தால் தான் நான் கேள்வி கேட்பேன் அப்படின்றதே வந்து ஒரு சில்லறைத்தனமான அரசியல், ஏமாற்றுகின்ற அரசியல். இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கிறாங்க, அவங்க கையில் அதிகாரங்கள் இருக்குதா? அவங்க எத்தனை இடங்களில் போராட்டங்கள் பண்ணி வந்திருக்காங்க? தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முறையும் பாஜகவுக்கு எதிராக அவங்க தான் போராட்டங்கள் பண்ணுறாங்க. மற்ற எந்த கட்சி பண்ணுதோ இல்லையாங்க, அவங்க தான் முதன்மையாள களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட வந்து டிட்டர்மினேஷன் பண்ணுகின்ற அதிகாரம் இருக்குதா? இல்லை. கோரிக்கை வைக்கின்ற அதிகாரங்கள் தான் இருக்குது. சட்டமன்றத்தில் போய் ஒரு எம்எல்ஏக்கு போய் கோரிக்கை வைக்க முடியும், பார்லிமெண்ட்ல போய் எம்பிக்கள் போய் கோரிக்கை வைக்க முடியும். ஸோ கோரிக்கை வைக்கின்ற அதிகாரங்கள் தான் இருக்குது. அவங்ககிட்ட டிட்டர்மினேஷன் தீர்மானிக்கின்ற அதிகாரங்கள் அவங்க கையில் கிடையாது. போராட்டம் பண்ணுறாங்களா? ஆனாலும் கம்யூனிஸ்ட் கட்சியை எடுத்துக்கங்க, அவங்க கையில் அதிகாரங்கள் இருக்குதா? போராட்டங்கள் பண்றாங்களே. தாவாக்காவை எடுத்துங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி எடுத்துங்க, அதிகாரம் இல்லைனாலும் கூட போய் டோல்கேட்டை அடிச்சு உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க மோடி அரசாங்கத்துக்கு எதிராக. ஸோ அந்த மாதிரி அதிகாரங்கள் இல்லை என்றாலும் கூட அவங்க போய் மோடி அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்குறாங்களே. ஆனால் நம்ம அன்னை குடிகாரன் Seeman என்ன கேள்வி கேட்டிருக்காரு, என்ன போராட்டம் பண்ணியிருக்காரு? இதெல்லாம் வந்து உற்று நோக்குவாங்களப்பா. அந்த கட்சியில் பயணித்த அந்த நம்ம நாம் கும்பிட்டை கட்சியினுடைய தம்பியை உற்று நோக்குவாங்களே. உற்று நோக்கி பார்த்ததன் விளைவுகளால தான் நம்ம அண்ணன் குடிகாரன் சீமானே வந்து உங்கள் ஒப்பங்கில் நண்டுவர திண்டு இருக்கா பாரு அப்படின்ற மாதிரி கிரீஸ்டப்பா மாதிரி எத்தி உதச்சிட்டு தாவேக்கால போய் ஜாயின் பண்ணிட்டாங்க.
மக்களை ஏமாற்ற முடியாதுங்க, மக்களை ஏமாற்ற முடியாது. ரெண்டாவது, பெண்ணியம் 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 குடிகாரன் Seeman பேசுறாரே, காளியம்மாவை பிசுறுன்னு சொல்றது, பிசுறுன்னு கேட்டுட்டு இது நாள் வரைக்கும் பொது மன்னிப்பு கேட்காம இருக்கிறது, இது பேர் தான் பெண்ணியம்மா? இளவஞ்சி என்று சொல்லக்கூடிய அந்த மருத்துவர் ஒரு மேடையில் பேசுகிறாங்க, எனக்கு வந்து இது 50% வந்து நீங்கள் சீட்டுகளில் கொடுக்குறது பெரிய விஷயம் கிடையாது, இந்த நாம் கூமுட்டை கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளரை ஒரு பெண்ணை நியமனம் பண்ணுங்க அப்படின்னு மாதிரி டிமாண்ட் வைக்கிறாங்க. அந்த மாதிரி டிமாண்ட் வைத்தார் என்ற ஒற்றை காரணத்துக்காக என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மாவை இளவஞ்சி மருத்துவர் இளவஞ்சியை வந்து புரணி பேசுறது எல்லா இடங்களையும் சீமானே டைரெக்டாக போய் இந்த மாதிரி புரணி பேசின செய்திகள் எல்லாமே இந்த அக்காவுக்கு இளவஞ்சி அவர்கள் வந்தோடனே அவங்க வந்து கட்சி விட்டே போயிட்டாங்க. போ உன் கட்சியை தேவையில்லடா அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. அப்போ இதான் உங்களுடைய பெண்ணியம் லட்சணமா? பெண்ணிய லட்சணம் இதுதானா? நான் தப்பே செய்யலை, விஜயலட்சுமி தான் என்னை தொடர்ச்சி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற குடிகாரன் Seeman ஸ்டேஷனுக்கு உள்ளே போயிட்டு வந்து வெளில என்ன சொன்னார்? என் வீட்டுக்காரமா கயல்விழி, உனக்கு போயும் போயும் பழகிறதுக்கு இந்த பொம்பளை தான் கிடைச்சா அப்படின்ற மாதிரி என்னை சொல்லி வைறாங்க அப்படின்னு சொல்லி குடிகாரன் Seeman சொன்னார்ல. அப்போ உங்களுடைய வீட்டுக்காரம்மா கயல்விழி அவர்கள் இந்த மாதிரி போயும் போய் இந்த பொண்ணு தான் கிடைச்சிச்சு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ நீ பழகுனது உண்மை தானே? அப்போ நீ என்ன பெண்ணியம் பேசுகிற, என்ன பெண்ணியம் பேசுகிற? இதில் வந்து கருக்கலைப்புகள் வேற, 7 முறையோ 8 முறையோ அது அன்கவுண்டபுளாக வந்து போய்கிட்டே இருக்குது. கருக்கலைப்புகள் வேற. சரி, நீ தான் இப்படி இருக்கன்னு பார்த்தோன்னா உன்னுடைய கட்சியை சார்ந்த இடும்பவனம் கார்த்தி இன்னொரு பொண்ணை ஏமாத்திட்டு அவன் ஒரு சைடு ரூட்டை போட்டு திரியிறான். அப்போ இதெல்லாம் கட்சியா அப்படின்ற மாதிரி காரி துப்பிட்டு தான் இந்த நாம் கூமுட்டை கட்சியில் பயணித்த இந்த சீமானின் தம்பிகள், சாரி குடிகாரன் சீமானின் தம்பிகள் கீழங்கொப்பை நண்டு ஒருத்து நிகழ்க பாருங்க. அண்ணன் குடிகாரன் சீமானை குனிய வச்சு கிரீஸ்டப்பா மாற்றிட்டு தாவேக்காக போயிட்டாங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அங்கே போங்க, தாவேக்காக நீங்கள் போயிட்டீங்க, உங்களுக்கு வந்து பை சான்ஸ் ஏதோ ஒன்று தாவேக்காடா பிடிச்சிருக்குது, போயிட்டீங்க, வாழ்த்துக்கள். ஆனால் அங்கே போய் விஜய் அவர்கள் சொன்ன அந்த அம்பேத்கரியம்னா என்ன, பெரியாரியம்னா என்ன, பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி கொள்கை கோட்பாடுகளை படிங்க. தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை படிங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் யாருக்காகலாம் வந்து போராட்டங்கள் பண்ணாரு, எதற்காக தன்னுடைய அமைச்சர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தார் அப்படின்ற மாதிரி பொது சமுதாய மக்கள் படிங்க. விஜய் அவர்கள் மூலமாக ஒரு பிளாட்ஃபார்ம் அமையட்டும், அவ்வளோதான். கருத்தியலை, அம்பேத்கர் கருத்தியலை பரப்புவதற்கு, பெரியாருடைய கருத்தியலை பரப்புவதற்கு அது வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக அமையட்டும். அதனால் அங்கே போயிட்டீங்க, வாழ்த்துக்கள். ஆனால் போனதோடு மட்டும் இல்லாமல் பெரியார்னா யார், அம்பேத்கர்னா யார் அப்படின்றத படிங்க. ஒரு சமத்துவ சமுதாயத்தை படைப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி சேர் புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.